முஸ்லிமான ஆணும் பெண்ணும் இறந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்களுடைய உறுப்புகள் இருக்குல்ல, கண்ணு, இதயம், அது சில முக்கியமான பொருட்கள் என்ன செய்வாங்க, உடனே தானம் பண்ணுவாங்க. சில சில இடங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப அது மாதிரியான இறந்து போனவங்களுடைய விபத்துகள் இறந்தவங்களுடைய உறுப்புகளை தானம் செய்யலாமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் இந்த கேள்வி கேட்கறாங்கன்னா, அது குறிப்பா முஸ்லிமான ஆண் பெண் ஏன் சொல்லி கேக்குறாங்கன்னா, முஸ்லிம் அல்லாதவங்க நிறைய செஞ்சிருவாங்க, அவங்க செய்ய எழுதி வைக்கிறாங்க. முஸ்லிம்கள் எழுதி வைக்க மாட்டாங்க, செய்யவும் மாட்டாங்க. ஏன் அப்படி செய்ய மாட்டாங்கன்னா, சிலருடைய தவறான புரிதலா இருக்கலாம், அல்லது அவர்களுக்கு தெளிவுபடுத்தப்படாமல் கூட இருக்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த நிலையில் நீங்கள் மரணிக்கிறீர்களோ அதே நிலையில் நீங்கள் எழுப்பப்படுவீங்கள் அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. இந்த செய்தியை வைத்து ஆளுங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம எப்படி கண்ணு இல்லாம இறந்து போயிட்டோம்னா கண்ணு இல்லாமல் அல்லாஹ் எழுப்புவான் அப்படின்னு வழங்கிக்கிறாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் இறக்கும் பொழுது கண்ணு இல்லாம இறக்கல, நம்ம இறக்கும் போது இதயம் இல்லாம இறக்கல, நம்ம இறக்கும் பொழுது எந்த பொறுப்பும் இல்லாம அல்லாஹ் தந்த உறுப்போடு தான் இறக்குறோம். ஆனால் இறந்த பிறகு ஒரு குறிப்பிட்ட நேரத்தைக்குள்ள அந்த பொருளை எடுத்து வைப்பதனால் இன்னொரு உயிர் வாழும் என்று சொன்னால் இஸ்லாம் நமக்கு அது எந்த இடத்தையும் தடுக்கவே இல்லை. புரியுதா உங்களுக்கு? பிறருடைய உயிரை வாழ வைப்பது இஸ்லாம் நமக்கு சொல்ற செய்தி என்ன? யார் ஒரு உயிரை வாழ வைப்பாரோ அவர் ஒட்டுமொத்த சமுதாயத்தை வாழ வைத்து போலாவார். யார் ஒரு உயிரை கொள்ளுகிறாரோ ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் கொன்ற பாவின்னா திருக்குரான் அஞ்சாவது அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான். அப்ப இந்த விஷயமெல்லாம் நம்ம பார்க்கும்போது பிறருடைய உயிருக்காக வேண்டி நாம் உன்னுடைய உயிர் இறந்த பிறகு அது தானம் செய்யலாம் என்றால் தாராளமா செய்யலாம். நம்ம இருக்கும்போது நம்ம கண்ணை கொடுத்தா நம்ம கண்ணு நமக்கு பார்வை இல்லாம போயிடும்ல. இருக்கும்போது யாரும் செய்யறதுக்கு வாய்ப்பு கிடையாது, செய்யக்கூடாது. அப்ப நமக்கு என்ன செய்வோம், இறந்த பிறகுதான் அதை எடுக்கிறாங்க, அது குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அதை எடுத்துக்கொண்டு போய் வைக்கிறாங்க. தாராளமா அப்படி இறந்த பிறகு உறுப்பு தானம் செய்யலாம். அதுல இஸ்லாம் எந்த இடத்துக்கும் நமக்கு தடை சொல்லல. இது இந்த செய்தியை தவறா புரிஞ்சுக்கிட்டு தான் என்ன செய்யறாங்கன்னா, நீங்க யாரும் தானம் பண்ணக்கூடாது உறுப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. உறுப்பு தானம் செய்வதில் இஸ்லாம் எந்த இடத்துக்கும் தடுக்கவே இல்லை, தாராளமா செய்யலாம்.